நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோடு வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட வீடியோஸ்ல பலவிதமான நடிகர்களுக்குள்ள இருக்கிற காம்படிஷன்ஸ் பத்தி தான் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இரண்டு பிரபலமான நடிகர்களுக்குள்ள இருக்கிற போட்டி பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த இரண்டு பிரபலமான நடிகர்கள் யாருன்னா, ஒண்ணு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இன்னொரு பிரபலம் யாருன்னா நடிகர் முரளி அவர்கள். இவங்களோட படங்கள் எத்தனை தடவை நேரடியா மோதி இருக்கு, அதுல எந்த படம் வெற்றி அடைஞ்சது, எந்த படம் தோல்வியை தழுவிச்சுன்னு தான் பார்க்க போறோம். முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த அலையோசை திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த அந்தஸ்து திரைப்படமும் வெளியாச்சு. இதுல விஜயகாந்த் நடித்த அலையோசை திரைப்படம் ஒரு ஆவரேஜ் சக்சஸ் கொடுத்துச்சு. ஆனா அதே தினத்துல வெளியான முரளி அவர்கள் நடித்த அந்தஸ்து திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரல. இந்த மோதல்ல விஜயகாந்த் நடித்த படமே ஒரு சுமாரான வெற்றி படமா அமைந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி விஜயகாந்த் நடித்த ஒரு இனிய உதயம் திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த மண்ணுக்குள் வைரம் திரைப்படமும் வெளியாகியது. இதுல விஜயகாந்த் நடித்த ஒரு இனிய உதயம் திரைப்படம் ஒரு வெற்றி படமா அமைந்தது. ஆனா அதே தினத்துல வெளியான முரளி அவர்கள் நடித்த மண்ணுக்குள் வைரம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரல. இந்த மோதல்ல விஜயகாந்த் நடித்த படமே வெற்றி படமா அமைந்தது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி விஜயகாந்த் அவர்கள் நடித்த சொல்வதெல்லாம் உண்மை திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த குடும்பம் ஒரு கோவில் திரைப்படமும் வெளியாகியது. இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஆவரேஜ் சக்சஸ் கொடுத்த திரைப்படமா தான் இவங்க ரெண்டு பேருக்குமே அமைந்தது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த புது பாடகன் திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த புது வசந்தம் திரைப்படமும் வெளியாச்சு. இதுல புது வசந்தம் ஒரு மல்டி ஸ்டார் திரைப்படமா இருந்தாலும் முரளி அவர்கள் தான் மெயின் லீடா நடிச்சிருப்பாரு. இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி படமா அமைந்தது. ஆனா அதே தினத்துல வெளியான விஜயகாந்த் நடித்த புது பாடகன் திரைப்படம் இதுவும் ஒரு வெற்றி படமா இருந்தாலும் புது வசந்தம் அளவுக்கு வெற்றி படமா அமையலன்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த சிறையில் பூத்த சின்ன மலர்கள் திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த நாங்கள் புதியவர்கள் திரைப்படமும் வெளியாகியது. இதுல விஜயகாந்த் அவர்கள் நடித்த சிறையில் பூத்த சின்ன மலர்கள் திரைப்படம் வெற்றி படமா அமைந்தது. ஆனா அதே தினத்துல வெளியான நாங்கள் புதியவர்கள் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கல. அடுத்ததா அதே ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த சத்திரியன் திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த சிறையில் சில ராகங்கள் திரைப்படமும் வெளியாகியது. இதுல கேப்டன் அவர்கள் நடித்த சத்திரியன் திரைப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் கண்டது. ஆனா அதே தினத்துல வெளியான முரளி அவர்கள் நடித்த சிறையில் சில ராகங்கள் ஒரு சுமாரான படமா தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு ஒரு நான்கு வருடம் கேப்புக்கு அப்புறம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி விஜயகாந்த் அவர்கள் நடித்த ஹானஸ்ட் ராஜ் திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த அதர்மம் திரைப்படமும் வெளியாகியது. இந்த ரெண்டு படங்களுமே, அதாவது விஜயகாந்த் அவர்கள் நடிப்புல வெளிவந்த ஹானஸ்ட் ராஜ் திரைப்படமும் முரளி அவர்கள் நடிச்சு வெளிவந்த அதர்மம் திரைப்படம், இந்த ரெண்டு திரைப்படங்களுமே வெற்றி படங்களா அமைந்தது. மீண்டும் ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த உளவுத்துறை திரைப்படமும் முரளி மற்றும் சூர்யா அவர்கள் நடித்த காதலி நிம்மதி திரைப்படமும் வெளியாகியது. இதுல இந்த ரெண்டு படங்களுமே வெற்றி படமா அமைந்தது. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உளவுத்துறை திரைப்படம் நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு நூற்று இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். அடுத்ததா அதே ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி விஜயகாந்த் நடித்த தர்மா திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த பூந்தோட்டம் திரைப்படமும் வெளியாகியது. இதில் தர்மா திரைப்படம் பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட திரைப்படம். ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரல. அதே தினத்துல வெளியான முரளி நடித்த பூந்தோட்டம் திரைப்படம் ஒரு சுமாரான வெற்றியை மட்டுமே தர முடிஞ்சது. இந்த திரைப்படம் லோ பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட திரைப்படம். மீண்டும் அதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் நடித்த உன் வீரம் விளைந்த மண் திரைப்படமும் முரளி அவர்கள் நடித்த உன்னுடன் மற்றும் தேசிய கீதம் திரைப்படமும் வெளியாகியது. இதுல விஜயகாந்த் நடித்த வீரம் விளைந்த மண் திரைப்படம் வெற்றி படமா அமைந்தது. மற்ற இரண்டு திரைப்படங்களுமே, அதாவது முரளி அவர்கள் நடித்த உன்னுடன் மற்றும் தேசிய கீதம், இந்த ரெண்டு திரைப்படங்களுமே எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெற முடியல. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் முரளி அவர்களோட திரைப்படங்களும் எத்தனை தடவை ஒன்னா மோதி இருக்கு, அதுல எந்த படம் வெற்றி அடைஞ்சது, எந்த படம் தோல்வியை தழுவிச்சு அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.